வசந்த சஞ்சீவ எனப்படும் அமிலவின் வயது முப்பத்து ஒன்பது. அமில வத்தேகம நகரில் மீன் வியாபாரம் செய்கின்றார். கடந்த வெள்ளிக்கிழமை அமில தனது வீட்டுக்கு முன்பாக வெட்டி கொலை செய்யப்பட்டிருந்தார்.
මල්ලි ගෙදර ආවේ නැති හින්දා අපි මල්ලිට කෝල් එකක්
அன்று தம்பி வீட்டுக்கு வருகை தரவில்லை. வீட்டுக்கு வருகை தராமையால் நான் அம்மாவுக்கு அழைப்பெடுத்து தம்பிக்கு அழைப்பை ஏற்படுத்துமாறு கூறினேன். அன்று அவரது மோட்டார் சைக்கிள் வழமையை விட மிகவும் வேகமாக வந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் அவர் அம்மா என கூச்சலிட்டார். நான் உடனடியாக வெளியே வந்தேன். அந்த சந்தர்ப்பத்தில் தம்பியுடன் ஒருவர் சண்டையிடுவதை பார்த்தேன். இருவருக்கும் இடையில் சண்டை முற்றிய நிலையில் எனது தம்பி கீழே விழுந்தார். பல வெட்டுக்காயங்கள் அவரது உடலில் காணப்பட்டன. நான் சத்தமிட்டேன். சத்தமிட்ட சந்தர்ப்பத்தில் மற்றும் ஒரு வாகனம் வந்தது. எனது தம்பியை தாக்கியவரை அந்த வாகனம் ஏற்றி கொண்டு அங்கிருந்து சென்றது.
ආවත් එක්ක මේ පුද්ගලයෝ දෙන්නව ඒකේ දාගෙන එතනින්ම ගියා. මම.
අනේ නෑ නෑ, මගේ අප්පච්චි කිසි කෙනෙකුට වරදක් කරලා නෑ.
வத்தேகம நகரில் மீன் விற்பனை செய்யும் மற்றொருவருக்கு எதிராக இந்த கொலை சம்பவம் தொடர்பில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரின் மீன் கடைக்கு முன்பாக நேற்று மாலை ஒன்று கூடிய சிலர் எதிர்ப்பில் ஈடுபட்டனர். எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் வர்த்தக நிலையத்திற்கு சேதம் விளைவித்த விதமே இது. இன்று பிற்பகல் நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த போலீசார் உயிரிழந்தவரின் இறுதிக்கிரியைகள் நடைபெறும் வரை பொதுமக்களின் அமைதிக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் எந்த ஒரு செயலையும் செய்ய முடியாதவாறு தெல்தெனிய நீதவான் நீதிமன்றத்தில் உத்தரவு ஒன்றை பெற்றுக் கொண்டனர். சடலத்தை தெல்தெனிய நகரூடாக கொண்டு செல்வதற்கும் போலீசார் தடை விதித்தனர். எனினும் சடலத்தை வத்தேகம நகரூடாக கொண்டு செல்வதற்கு இன்று மாலை சிலர் முயற்சித்த போதிலும் போலீசார் அதற்கு இடமளிக்கவில்லை. வேறு வழியினூடாக சடலம் நாரந்தண்ட பொது மயானத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு அங்கு இறுதிக்கிரியைகள் நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.